இப்படி ஒரு கடையை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா? அப்போ வாங்க. திருப்பூர் PN road பெருமாநல்லூர்லேருந்து குன்னத்தூர் போகிற வழியில் தட்டான்குட்டை அடுத்த ஸ்டாப்பில் நீங்கள் தேடிக்கிட்டு இருந்த கடை வந்துருச்சுங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தட்டான்குட்டையிலேருந்து அடுத்தது வந்து குன்னத்தூர் போகிற ரூட்டில், அதாவது தட்டான்குட்டையிலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் வந்து மகாராஜா பர்னிச்சர் அப்படிங்கிற கடையில் உட்காந்துருக்கோம். இல்லை, கடலில் உட்காந்துருக்குறோம் அப்படி தான் நான் சொல்ல முடியுங்க. ஏன் அப்படின்னா நம்ம உள்ளே போய் பார்க்கோம். அப்படிங்கும்போது நீங்களே உங்களுக்கே தெரியும் இது கடையா அல்லது கடலா அப்படின்னு தெரியும். வுட்டால் தயாரிக்கப்படும் அனைத்து பர்னிச்சர்களும் இவர்களே தயாரிப்பதாலும் ஹோல்சேல் டீலர் என்பதாலும் இவர்களால் குறைந்த விலையில் தரமாகவும் கொடுக்க முடியுதுங்க. நீங்களே ஒரு மாடல் செய்ய சொல்லி அதை நீங்களே நேரில் இருந்து பார்த்து அவர்கள் செய்வதை பார்த்து வாங்கி கொண்டு போகலாம். எந்த மெட்டீரியலில் அவங்க செய்கிறாங்க, எப்படி என்னன்னு பார்த்து தரமான முறையில் நீங்கள் வந்து வாங்கி கொண்டு போகலாம். இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாகவே உங்களுக்கு இருக்கும். இவர்களே மொத்தமாக தயாரிப்பதால் மற்ற கடைகளை காட்டிலும் எப்பவுமே இவர்களிடம் 20% விலை குறைவாகவே கிடைக்கும். அதுவும் தீபாவளி வேறு வருது. தீபாவளி ஆஃபர்னா சொல்லவா வேண்டும்? நிச்சயமாக ஒரே ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ரெண்டு பேர் வந்து சோபா எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம கேட்கும்போது அவங்க வந்து ரெகுலராகவே இங்கே தான் எடுப்பாங்களாமா, ரெகுலர் கஸ்டமருங்களாமா. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர் மாறுறாங்க அப்படின்னா அங்கே வந்து தரமும் விலை குறைவாக இருந்தால் தான் அங்கே வந்து ரெகுலர் கஸ்டமராக மாறுவாங்க. அதனால் நீங்களும் வந்து ரெகுலர் கஸ்டமராக அந்த கடைக்கு வந்து இருக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன். வாங்க, ஒரே ஒரு முறை வந்து பாருங்கள், நீங்களும் ரெகுலர் கஸ்டமர் தான். நன்றி.